Hi friends, welcome to T N P S C Maths sir. உயரம் நான்கு மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு ஐநூறு சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. உருளையோட அடிப்பரப்பு உயரமும் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃபார்முலா என்னென்னா, வால்யூமோட formula pi r square h. இதில் cylinder எப்படி இருக்கும்? கீழே ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், மேலே ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், நடுவில் வந்து ஒரு லைன் மாதிரி இருக்கும். அந்த லைன் மாதிரி இருக்கிறது ஹெச். இந்த சர்க்கிள் மாதிரி இருக்கிறதுக்கு சர்க்கிளோட ஃபார்முலானா பை ஆர் ஸ்கொயரு. இது அடிப்பரப்போட அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்போ பையார் ஸ்கொயர் நம்ம கொடுத்துருக்காங்க ஏரியா, அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரு. இதில் ஃபார்முலாவில் டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணலாம். பையார் ஸ்கொயர்னு நம்ம போட்டுட்டு பையார் ஸ்கொயர் ஹெச், அப்போ five hundred into four, four வந்து ஹெச் கொடுத்துருக்காங்களா, அப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் இன்ட்டு ஃபோர் வந்து என்ன கிடைக்கும்? டூ தௌசண்ட் கிடைக்கும். டூ தௌசண்ட் தான் இதோட ஆன்சர். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸாம்லாம் போஸ்ட்பான் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பார்த்து ஒழுங்காக படிங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.